அறகுறையா ட்ரெஸ் போட்டுட்டு வரவங்களெல்லாம் உங்க மாலுக்குள்ள விடுவீங்க, ஆனா தமிழ் கலாச்சாரப்படி வேஷ்டி சட்டை போட்டுட்டு உங்க மாலுக்குள்ள வரக்கூடாதா? என்னையா இது உங்களோட பெரிய கூத்தா இருக்கு? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் கர்நாடகா மாநிலத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கர்நாடகால பெங்களூர்ல உள்ள பெரிய மால் தான் இந்த ஜிடி மால் அப்படின்ற மாலு. இந்த மாலுக்குள்ள வந்து ஒரு பெரியவர் வேஷ்டி சட்டையை போட்டுட்டு அவரோட மகன் கூட படம் பார்க்கறதுக்காண்டி அந்த மாலுக்கு வந்து போயிருக்காருங்க. ஆனா அந்த மாலுக்குள்ள நுழையும் போது அங்க உள்ள செக்யூரிட்டி ஒருத்தர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏ ஏ இருங்க, நீங்களாம் உள்ள போக கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே அந்த முதியவரோட மகன் வந்து கேட்டிருக்காரு, ஏன் வந்து உள்ள விட மாட்டீங்க, என்ன பிரச்சனை, நாங்க படம் பார்க்கறதுக்காண்டி தான் போறோம், அதனால உள்ள விடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த செக்யூரிட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல இந்த மால்ல வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு வந்தாதான் நாங்க வந்து உள்ள விடுவோம், இவர் வந்து வேஷ்டி சட்டை போட்டுட்டு வந்திருக்காரு, அதனால இவங்களை வந்து உள்ள அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவோ கெஞ்சிருக்காங்க, நாங்க வந்து படம் பார்க்கணும், தயவு செஞ்சு விடுங்க அப்படின்னு வந்து கெஞ்சிருக்காங்க. அதுக்கு அந்த செக்யூரிட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து உள்ள வரணும் அப்படின்னா போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, நீங்க பேண்ட் ஷர்ட் போட்டு வந்தீங்க அப்படின்னா தாராளமா உங்களை உள்ள விடுறோம்னு சொல்லி இது மாதிரி அந்த செக்யூரிட்டி வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து கேட்டோன்னே அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வரோம், நாங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர்றது அப்படின்றது சாத்தியமில்லாத விஷயம், அதனால தயவு செஞ்சு விடுங்க, நாங்க படத்தை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ தூரம் வந்து கெஞ்சிருக்காங்க. ஆனா என்னதான் சொல்லியும் அந்த செக்யூரிட்டி வந்து உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமா பெங்களூர்ல வந்து என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் இதே மாதிரி வேஷ்டி சட்டையோட வந்து அந்த ஒரு மாலுக்கு வெளியே நின்று மிகப்பெரிய போராட்டம் வந்து பண்ணிருக்காங்க. வேஷ்டி சட்டை போட்ட விவசாயியா உள்ள உள்ளன்னு சொல்லிங்க, நாங்களும் வேஷ்டி சட்டை போட்டு வருவோம்னு சொல்லி இது மாதிரி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த பார்த்தோன்னே அந்த மால் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எப்பா இது இப்படியே விட்டோம் அப்படின்னா பெரிய வம்புல போய் முடிஞ்சிரும், அதனால இந்த ஒரு விஷயத்துல இந்த மாதிரி நடந்துகிட்டதுக்கு நாங்களே வந்து சாரி கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி அந்த செக்யூரிட்டி நடந்திருக்க கூடாது, அதனால மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு திரும்ப அந்த பெரியவரை வந்து அந்த மாலுக்குள்ள அதே வேஷ்டி சட்டையோட உள்ள கூப்பிட்டு போயிருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயம் எவ்வளவு தவறான விஷயம் பாருங்க. ஏன்னா மாலுக்குள்ள அரைகுறையா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கிழிஞ்ச ஜீன்ஸை போட்டுட்டுலாம் உள்ள ஈஸியா வந்துடுறாங்க. இப்படி இருக்கும்போது வேஷ்டி சட்டை போட்டு வரனால என்ன தப்பு? இதனால அந்த முதியவர் வந்து நொந்து போய் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஒரு விவசாயியா இருக்கேங்க, விவசாயம் பண்ணி என் பிள்ளைங்களை வந்து படிக்க வச்சிருக்கேன், அவங்கெல்லாம் நல்ல நிலைமையில வந்து இருக்காங்க, அதனால படம் பார்க்க வரணும் அப்படின்றதுக்காண்டி என்னால என்னோட உடையெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வர முடியாது, நான் வந்து பேண்ட் ஷர்ட்லாம் போட்டதே இல்லை, வேஷ்டி சட்டை தான் வந்து போட்டிருக்கேன், படம் பார்க்க வர்றதுக்காண்டிலாம் இந்த ஒரு மாற்றத்தை என்னால பண்ண முடியாது, என்னோட கலாச்சாரத்தை வந்து அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே உருக்கமா வந்து பேசியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயம் தான் நம்ம எல்லாத்துக்கும் பெரிய ஷாக்கிங்கா வந்திருக்கு. படம் பார்க்க போறதுக்கு இந்த ஒரு ட்ரெஸ் தான் வந்து போட்டு வரும்னு சொல்றதுக்கு அவங்க யாரு? தமிழ் கலாச்சாரப்படி அவர் வந்து வேஷ்டி சட்டை போட்டிருக்காரு, இதென்னமோ பெரிய விஷயமா கிரியேட் பண்ணி வேஷ்டி சட்டை போட்டா உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் பெரிய தவறு தானே. அதனாலதான் இந்த ஒரு விஷயம் வந்து பெரிய இஷ்யூவா மாறிடுச்சுங்க. இதனால வந்து கர்நாடக அரசு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த ஒரு மாலை ஒரு வாரம் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்களுக்கு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தண்டனை கொடுத்தாதான் அடுத்து இது மாதிரி விஷயங்கள் வந்து நடக்காது. இதை அப்படியே நம்ம பொத்தாம் பொதுவாக விட்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப இதே மாதிரி இன்னொரு மாலில் வேஷ்டி சட்டை போட்டு வரக்கூடாது, இந்த ட்ரெஸ் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க நமக்கு கண்டிஷன் போடுவாங்க. அதனால அப்பப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தாதான் இது மாதிரி விஷயங்கள் வந்து இனிமேல் நடக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.